ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு பெண் உன் துணையிடம் சொன்ன வார்த்தையை கேட்டு உன் துணை மனம் உடைந்து அழுது விட்டார் தங்கமே. ஒரு பெண் உனக்கு மிகவும் தெரிந்த அந்த பெண் சென்று உன் துணையிடம் நீ படுகின்ற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நீ அவரை எந்த அளவிற்கு நினைத்து கொண்டு இருக்கிறாய் என்பதை முழுவதுமாக சொல்லிவிட்டு உன்னை பற்றி வேதனையையும் சொல்லிவிட்டு வந்தாள். அந்த பெண் சொன்னதை கேட்டு உன்னுடைய துணை மனம் உடைந்து அழுது விட்டார் தங்கமே. இப்போது உன் பாதையில் நீ செல்கின்றாய். பிறர் பாதையை உன் பாதையை மாற்ற நினைக்காதே. உன்னை பின்னால் இழுக்கும் மாயைகள் முயலும். அதற்கு இடம் கொடுக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறு தங்கமே. உன் குறிக்கோள் சரியாக உள்ளது. அதை உன்னால் நேர்மறை எண்ணத்தோடு அடைய முடியும். குறுக்கு வழியில் மற்றவர்கள் செல்லட்டும், நீ நேர்வழியில் சென்று விடு தங்கமே. நீ வெல்வது மற்றவர்களுக்கு பாடமாக அமையும். நீ எந்த இடத்திற்கு செல்ல முயன்றாயோ அந்த இடத்தை நிச்சயமாக அடைவாய். என் அருளால் வெற்றி உனக்கு உறுதியாக இருப்பதை உணரு. எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகி சென்றால் அதையே நினைத்து வருந்தாதே. உன் தகுதியை உயர்த்தி செல்ல விலகி சென்றதே என்று நினைத்து சந்தோஷப்படு. இப்பொழுது உன்னுடைய துணையின் மனமும் அப்படித்தான் இருக்கின்றது. நீ விலகி சென்று விட்டாய் என்று அவர் புத்தி சொன்னாலும் அவருடைய மனம் இன்னும் உன்னை பற்றி தான் திண்டாடி கொண்டு இருக்கின்றது. அதனால் உனக்கு தெரிந்த பெண்மணி உன்னை பற்றி சொன்னதும் கேட்டதுமே அவருடைய கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. காலம் எவ்வளவு வேகமாக சுழல்கின்றது என்று உனக்கு இப்போது புரிகின்றதா தங்கமே? காலத்தை போல பழிவாங்க யாராலும் முடியாது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள் நிறைய, அதில் நீ கற்றுக்கொண்ட அனுபவங்கள் இப்போது உனக்கு மிக பெரிய சக்தியை தரும். அந்த அனுபவத்தினால் உன்னுடைய வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்து.
நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன் இலக்கு என்னவோ அதை நோக்கி மட்டும் நீ சென்று கொண்டே இரு. உனக்கு பின்னால் நான் இருந்து உன்னை பாதுகாக்கின்றேன். உன் அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. எப்போது என்னை நீ சரண் அடைந்தாயோ அப்பொழுதிலிருந்து உனக்கான வேலைகள் அனைத்தையும் நான் தொடங்கிவிட்டேன். இனி உனக்கானதை நல்லது மட்டுமே நான் நடத்தி தருவேன். என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு, நான் பார்த்து கொள்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.